பாருன்ட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஆட்டோவெல்லாம் ரத்தம், என் ஹாஸ்பிட்டல் போகிற வழியில ரத்தம், படிக்கட்டெல்லாம் ரத்தம். உள்ள நுழையும் போது ரெண்டு மூணு பிரெக்னன்ட் லேடி இருந்தாங்க. என் மனைவியை பார்த்து அந்த பிரெக்னன்ட் லேடி மயக்கச்சே விழுந்துட்டாங்க. அப்படி ஒரு ரத்தம். உள்ள போகும்போது பாருங்க, அன்னைக்குதான் ஆண்டவர் பாருங்க எப்படிப்பட்ட தேவன். ஏண்டா நானே வழி, நானே சத்தியம், ஜீவனுமா இருப்பார்ல. அன்னைக்குதான் எங்கெங்கேயோ ஓடின நானு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்னைக்குதான் ரொம்ப ரொம்ப போய் தேட போறேன். அன்னைக்கு பாருங்க, மனைவி ஹாஸ்பிட்டல் உள்ள போன உடனே என்ன சொல்றாங்க, ஒண்ணு தாய் இல்ல சேய், யாருன்னா ஒருத்தர், அதாவது பெத்த தாயே இல்ல குழந்தை, யாருன்னா ஒருத்தவங்கள தான் காப்பாற்ற முடியும் போது நான் என்ன பண்றதுன்னே தெரியல. அன்னைக்கு எனக்கா ஒரு உருமாற்றங்க, அதுதான் மறுரூபமாக்கினார் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உருமாற்றத்துல நான் போய் என்ன பண்றேன், யாரையும் கேட்கல. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு தேவையான நாப்கின்ஸ் அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. நான் வாங்க போலங்க, தனியா போய் உக்காந்துட்டு ஒரு இடத்துல ஓன்னு அழுகுறேன். அழுதுட்டு நானே ஃபோன் பண்ணி, ஆண்டவரே என்ன பண்றது, நீங்க சொன்னீங்கப்பா இந்த ஒரு மெசேஜ்ல, அது போல தனியா உக்காந்துட்டு ஆண்டவருக்கு நான் ஜெபம் பண்றேன். எப்பா என் குழந்தையும் என் மனைவியும் நல்லபடியா நீங்க வந்து ஜீவனை கொடுங்க, ஜீவனை கொடுத்தீங்கன்னா சத்தியமா நான் உங்களை ஏத்துக்கிறேன்ப்பா இயேசு ராஜான்ட்டு அன்னைக்கு சொன்னங்க. போயிட்டு நான் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வரேன். ஆனா ஆண்டவரா இயேசு செஞ்ச அற்புதம் பாருங்க, அதுக்கு நிகரே இல்லை. நான் உள்ள வந்தோடனே என் பையங்க சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப ரோஜா பூ கலர்ல அவ்வளவு சந்தோஷமா மகனை கொடுத்தாரு. என் மனைவியும் நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. அன்னைக்கு நானு ஒரு முடிவெடுத்தேன். நானு, எங்க அம்மா, என் கை குழந்தை, என் மனைவி, எங்க மாமியாரு, எங்க சொந்தக்காரங்க எல்லாருமே குடும்பத்தோட நாங்க எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் சொன்ன நான் இங்க பாருங்க, எல்லா கெட்ட வேலையெல்லாம் விட்டுட்டேன். விட்டுட்டு என் வேலை என்ன அதை மட்டும் பார்த்தேன். சும்மா பேருக்கு கட்சி என்ன என்ன அதை மட்டும் தான். பொய் சொல்லுங்க, உண்மையை சொல்றேன், பேருக்கு தான். ஆனா முழுக்க முழுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம். அப்படிப்பட்ட நானு இதை மட்டும் பண்ணக்கூடாது. சர்ச்சுக்கு போனா ஆண்டவரை தொட்டுட்டாரு, ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தாரு, அந்த ஆண்டவருக்கு நான் என்ன பண்ணணும்? அப்போ ஆண்டவரோட சமூகத்துக்கு வரணும், அவர் வார்த்தையை நம்ம வேத வாக்கை நம்ம புடிச்சுக்கணும். அதான் அநேகருக்கு நான் பெற்ற இன்பம், அநேகருக்கு நான் சொல்லணும்ல, அந்த இன்பத்தை நான் சொல்றதுக்கு தான் ஓடி ஓடி போய் பைபிளை படிச்சேங்க. பைபிளை படிக்கும் போது தெரு பிரசங்கம் எல்லாம் போனாங்க. அப்படி போகும்போது எனக்கு பாஸ்டர் நெப்போல் என்றவர் கூட்டு வந்து இந்த டீம்ல நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு. அப்படி இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேத வார்த்தையும் வேத ரகசியத்தையும் கத்துக்கிட்டு பைபிள் காலேஜ்ல போயிட்டு முறைப்படி பைபிள் படிச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரையச்சம் இருக்கணும். அதே மாதிரி கடவுளுக்கு பயந்து நடக்கணும். நம்ம எவ்வளவு பாவம் பண்ற தெரியாம அவங்கள பத்தி நக்கல் பேசுறோம், இவங்கள பத்தி குறை சொல்றோம், அந்த பொண்ணை பத்தி பேசுறோம், இந்த பையனை பத்தி பேசுறோம், அவனை பத்தி நக்கல் பண்றோம், அவன் யார் தெரியுமா, அவன் இப்படி. அப்படிப்பட்ட நம்ம இந்த இதுல வந்துட்டோம்னா யாரை பத்தி பேச மாட்டோம், குடிக்க மாட்டோம், கெஞ்சா அடிக்க மாட்டோம், எவன் குடியும் கெடுக்க மாட்டோம். இப்ப முக்காவாசி பாருங்க, நான் வேலைக்கு போறேன். ஃபர்ஸ்ட் குடிச்சிருந்தேன், எனக்கு மாசம் 15,000 ரூபாய் சரக்கு மட்டும் செலவு. இப்ப குடிக்கிறது இல்ல, சரக்கு காசு இதுவாயிடுச்சு, எல்லாம் சேவ் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் ஏற கட்டினாங்க. என் லைஃப் நல்லா சந்தோஷமா இருக்குது. நான் பெற்ற இன்பம், என் வாழ்க்கை எவ்வளவு இருளா இருந்தது தெரியுமா? எங்க கேவலமா இருப்பேங்க. அப்படிப்பட்ட இருளான என் வாழ்க்கை ஜீவ வெளிச்சமாச்சுன்னா அதுக்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நாம் பெற்ற இன்பத்தை அநேக மக்களுக்கு சொல்லணும். அதை முக்காவாசி வெக்கம் இல்லாம சொல்லணும். சில பேர் வெக்கப்படுவாங்க, சில பேர் பொய் சொல்லுவாங்க. ஆனா நாங்க உண்மையை பேச தான் வந்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு கொடுத்த தேவன் இந்த முக்கிய இந்த தேவன் இந்த கொடுத்த இந்த அற்புத அதிசயம் இந்த ஜீவனை, நான் செத்து போக வேண்டிய ஆளுங்க, வெட்டுப்பட்டு செத்துருப்பேன், பச்சையா சொல்றேன். ஆனா எங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவருக்கு நாங்க என்ன செய்யணும்? அநேக மக்களுக்கு ஓடி போய் சொல்லணும். நீங்களும் பாருங்க, நீங்க எங்கேயோ வேணா உங்களை மதம் மாத்தவோ எதோ மாத்தவோ நாங்க இங்க வரல. உண்மையாலுமே நீங்க ஆண்டவரை உள்ளத்துல ஏத்துக்கணும்னா நீங்க இருக்கிற இடத்துலயே ஒரு 5 நிமிஷம் ஆண்டவருக்காக, அப்பா ஆண்டவரே நான் உண்மையாலுமே உன்னை உள்ளத்துல ஏத்துக்கிறேன்ப்பா தயவு செய்து சொல்லுங்க. நீங்க ஆண்டவரை ஏத்துக்குவீங்க, ஆண்டவர் உங்களை ஏத்துக்குவாருங்க. நாங்க பெற்ற இன்பத்தை எல்லாருக்கும் சொல்ல வந்திருக்கோம். சீக்கிரமா உங்க இருளான வாழ்க்கை வெளிச்சமா மாறும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.